நீ ஏன் சொல்றியா, நானா சொல்லட்டுமா?
நீங்கள் சொல்லுங்க.
ம் உள்ளே நுழைந்தவுடன் மாரித்தாயை நினைத்து வந்துதான் இங்கு அமர்ந்திருக்கிறாய்.
ம்.
சொல்லு, ஆமா இல்லைன்னு பதில் சொல்லிக்கிட்டே வரணும்.
ஆமாம்.
மாரியாத்தால நினைச்சிட்டு வந்து உள்ள உட்காந்தியா?
ஆமாம்.
ம் மூன்று வருட காலங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனாலும் எல்லாமே ரெண்டு படி ஏறுகிறது, மறுபடியும் ஒரு படி இழுத்து விட்ட மாதிரி நீ உட்கார்ந்துடுற.
ஆமாங்க.
சரியா?
ஆ.
உனக்கு உன்னுடைய பொருள் கைமீட்டு கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டு வந்திருக்கிறாய். பூர்வீக பொருள் ஒன்று.
ஆமாங்க.
சொல்லு, ஆமா தானே, உண்மைதானே?
ஆமாங்க.
ம் எல்லாமே சரிவர நடக்கும் என்று இந்த ஆதிசக்தி தாயுடன் ஆதி சிவனையும் வணங்கி கொண்டிருக்கும் எனக்கு ஏன் தாயே சோதனைகள் கொடுத்து கொண்டிருக்கிறாய்? ஏழு வருட காலங்களாக எங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி என்பது முழுமையாக கிடையாது. மற்றவர்களின் வாழ்க்கைக்காகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர நிம்மதியான வாழ்க்கை என்று எப்பொழுது தாயே கொடுப்பாய் என்று தான் கேட்டு வந்து இங்கு அமர்ந்திருக்கிறாய்.
ஆமாங்க.
ஆளுக்கு ஒரு திசையில் எல்லாருமே அவரவர்கள் இஷ்டப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்தாலும் முழுமையாக நீ சொல்வதை கேட்பதற்கு உன்னுடைய குடும்பத்தில் யாரும் தயாராக இல்லை.
ஆமாம்.
உண்மைதானே?
ஆமாங்கம்மா.
ம் தாயிடம் கேட்டு வந்த காரணங்கள் மூன்று காரணங்கள். ஒன்று, என்னுடைய பூர்வீக எல்லை எனக்கே உரியதாக வேண்டும் என்றும் கேட்டு வந்திருக்கிறாய். என்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஏழு வருட காலங்கள் குழப்பம். ஆனால் பதிமூன்று வருட காலங்களாக எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் என் கை மீட்டு கொடுக்கவில்லை என்றும் கேட்டுத்தான் வந்திருக்கிறாய். உனக்கு மிகவும் பிடித்த தெய்வம் துர்க்கை தெய்வம்.
சரிங்க.
சொல்லு, பதில் சொல்ல அம்மாட்ட.
ஆமாங்கம்மா.
உனக்கு என்ன, நீ என்ன கேட்டு வந்திருக்கேன்னா அம்மா உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு இங்க வந்து உக்காந்துருக்கேன்.
ஆ.
இப்ப நீ அம்மாவை கேட்டு தானே வந்து உக்காந்துருக்க. என்ன தாயே என்னுடைய குறை என்று கேட்டு வந்திருக்கிறாய். உனக்கு பிடித்த தெய்வங்கள் அங்கு துர்க்கை அம்மனைத்தான் எலுமிச்சங்கனியில் விளக்கு போட்டு நீதான் என்னுடைய பெண்மகளை வாழ வைக்க வேண்டும் என்று வேண்டி வேண்டித்தான் என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய்.
ஆமாம்.
உண்மைதானே?
ஆமாங்கம்மா.
சொல்லு, உண்மைதானே?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது தாயிடம் கேட்பதற்கும் தாயிடம் முறையிட்டு என்ன செய்ய வேண்டும் தாயே என்று முறையிடுவதற்கும் உனக்கு முழுமையான உனக்கான அருகதையையும் அன்பையும் இந்த ஆதிசக்தி தாய் கொடுத்துத்தான் இப்பொழுது உனக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாள். சரியா?
சரிங்கம்மா.
உன்னுடைய குழந்தைகளை நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தும் நல்ல விதத்தில் சந்தோஷமாகத்தான் வாழ்வார்கள். ஏன் இப்படி நடக்கிறது மூன்று வருட காலங்கள் என்று பொறுமை காக்க முடியவில்லை தாயே என்று தான் கேட்டு வந்திருக்கிறாய். அதற்கான சரியான சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த ஆதிசக்தி தாய் அமைத்து கொடுத்து நல்ல விதத்தில் அவர்களை வாழ வைத்து அழகு பார்ப்பால். கவலைப்பட தேவையில்லை.
சரிங்கம்மா.
சரியா? பிரதோஷ நாளுகளில் என்னுடைய சிவனை நினைத்துத்தான் வணங்கி கொண்டிருக்கிறாய். எதற்கு இந்த குடும்பம் அனைத்தும் சொந்த பந்தங்கள் அனைத்தையும் விட்டு விலகி பந்தம் பற்றி அனைத்தையும் விலகி வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை என்னுடைய குடும்பம் என்னை இழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறது. நிம்மதியான மனமில்லை. ஒன்று உன்னை வணங்குவதற்கும் எனக்கு தகுதி இல்லையா என்று பலமுறை என்னுடைய ஈசனையும் நீ வேண்டிக் கொண்டுதான் அமர்ந்திருக்கிறாய்.
உண்மைதானே?
ஆமா.
சொல்லு, பதில் சொல்லு அம்மாவுக்கு.
ஆமாங்கம்மா.
நீ நினைத்தவை அனைத்தையுமே இந்த ஆதிசக்தி தாய் உனக்கு வாக்குரைக்க வேண்டும் என்று தான் வந்து அமர்ந்திருக்கிறேன். துர்க்கை தேவியை நினைத்துத்தான் நீ முழுமையாக வணங்கிக் கொண்டிருக்கிறாய். அவள்தான் அனைத்து சூடம் அனைத்து சூனியங்களையும் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து எங்களை வாழ வைப்பாள் என்று நினைத்துத்தான் விளக்கேற்றி இந்த விளக்கொளியில் என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் என்னுடைய இல்லத்தில் நிம்மதி இல்லை தாயே. ஏன் இந்த குறை? தெய்வங்கள் அனைத்தும் தான் எனக்கு துணைக்கு வருகிறது என்று நம்பித்தான் என்னுடைய குலதெய்வம் கருப்பனையும் வேண்டித்தான் வணங்கிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் இந்த குறை என்று கேட்பதற்குத்தானே இங்க வந்து உட்கார்ந்திருக்க.
ஆமாம்மா.
ம் உன்னுடைய குறை என்பது உன்னுடைய சகோதரன் வகையில் இரண்டு சகோதரர்கள் இருக்கா?
ஆ. இருக்காங்கம்மா.
ம் அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கா?
ஆமா.
எதற்கு இந்த தாய் உன்னை அனைத்துமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்றால், மூன்று தலைமுறை சொத்துக்கள் உங்களுடைய குடும்பத்தில் போட்டியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, யாருடைய கைக்கும் செல்லவில்லை.
ஆமா.
சரியா? உன்னுடைய வீடு, உன்னுடைய பூர்வீக வீடு, அம்மா சொல்றேன் சரியா?
ஆ.
உன்னுடைய பூர்வீக வீடு அது ஓட்டு வீடு, முன்னாடி ஒரு பெரிய இடம், அதற்கு எதிர் திசையில ஒரு கிணறு, கிணற்றை ஒட்டி அரச மரம், அதற்கு இடதுபுறத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை உன்னுடைய குடும்பத்தில் அந்த நிலத்தில் வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள்.
ம்.
தெரியுமா?
மாமியார் ஊர்ல.
ம்
அரச மரம் இருக்கு.
அரச மரம் உன்னுடைய இல்லம். முதல்ல ஓட்டு வீடு இருந்துச்சு சரியா?
ஆமா, ஆமாம்மா.
அதற்கு எதிர் திசையில வலதுபுறம் போனா அந்த ஓரத்துல ஒரு தண்ணீர் கிணறு ஒன்றும் இருக்கு சரியா?
ஆமா.
அதற்கு எதிர் திசையில ஒரு கிணறு, ஒரு திறந்த வெளி கிணறு இருக்கு. அது பக்கத்துலயும் ஒரு அரச மரம் இருக்கு. அதற்கு இடதுபுறத்தில் உங்களுடைய எல்லை, பூர்வீக எல்லையின் ஓரத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். இரவில் வணங்கும் தெய்வம் அது தெரியுமா?
அது என்னன்னு தெரியலையேம்மா.
ம் ம் அதன் அருகில் வைத்து வணங்கும் தெய்வம்.
கருப்புசாமி தான் இருக்காங்க.
உனக்கு கருப்ப முதல்லயே வந்து சொல்லியாச்சு, உன்னுடைய குலதெய்வம் அவர்தான் என்று உனக்கு கூறிவிட்டார்கள்.
ம்.
ஆனாலும் அங்கு ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். இரவில் போய் அதற்கு படையலிட்டு வணங்கி கொண்டிருந்த தெய்வம் உன்னுடைய பூர்வீக எல்லை தெய்வம் சரியா?
சரிங்கம்மா.
அந்த தெய்வத்தை சரிவர வழிபடவில்லை என்பது ஒரு குறை. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வீட்டில இருந்து வெளியே வந்தா வலதுபுறம் திரும்பின உடனே ஒரு வீடு, அதற்கப்புறம் இரண்டு வீடு தள்ளி அதற்கு அடுத்த ஒரு வீடு. யாரோட வீடு?
நாத்தனார் வீடு.
ம் அதற்கு அதுல வந்து பார்த்தேன்னா அந்த இல்லத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம், இது வந்து வீடு, இந்த ஓரத்துல ஜன்னல், இப்படி படி ஏறி மேல போகுதா?
நாத்தனார். ஆமா.
போகுதா?
போறாங்க.
எதற்கு என்றால் உன்னுடைய குடும்பத்தில் என்ன குறை இருக்கிறது தாயே? ஏன் இப்படி எங்களை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறாய்? பெண்மகளாக பிறந்து நான் செல்லும் திசை எங்குமே எனக்கு நல்ல பெயர்கள் இருக்கிறது, இல்லை என்று கூறவில்லை. ஆனாலும் எனக்கேற்றவற்றை நீ இன்னும் கொடுக்கவில்லை தாயே என்று தான் கேட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறாய்.
ஆமாம்மா.
அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் பெண்மகள் என்பவள் நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அதுவும் என்ன குறை என்று புரியவில்லை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் ஏழு வயது கண் தெய்வம் ஒன்று, கன்னி தெய்வம் வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஓலைப்பெட்டியில வச்சு கையில காதோல கருகமணி வச்சு அதிரசம் சுட்டு வச்சு, அதாவது அப்பம் சுட்டு வச்சு அந்த ஓலைப்பெட்டியில வச்சு ஒரு செவ்வாய் சின்ன சித்தாடை வைத்து கும்பிட்டு அதை இரவில் வைத்துத்தான் எடுத்து கொண்டு போய் மேல ஒரு இடத்துல சுருட்டி வச்சு உன்னுடைய குடும்பத்துல கும்பிட்டாங்க தெரியுமா?
அது எ எப் தெரியலங்கம்மா, எனக்கு தெரியலையே.
ம் இருவர் குடும்பத்திலும் தான் கூறிக்கொண்டிருக்கிறேன்.
அம்மா வீட்ல சொல்றீங்களா? மாமியார் வீட்லயா? அம்மா வீட்ல பண்ணியிருக்காங்க.
உன்னுடைய குலதெய்வம் என்பது தாய் வீட்டு தெய்வமும் உனக்கு குலதெய்வம் தான். அது மட்டுமல்லாமல் கணவன் வீட்டு தெய்வமும் உனக்கு குலதெய்வம் தான்.
ம். ம்.
பிறப்பில் குலதெய்வம் என்பது உன்னுடைய தாய் வீட்டு தெய்வம் தான். அதன் பிறகுதான் கணவன் வீட்டு தெய்வம் என்பது உனக்கு துணைக்கு வரும்.
அம்மா வீட்ல பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்ல என்னன்னு தெரியல எனக்கு.
ம் அதுவும் உனக்கு துணைக்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சிறு குழந்தையிலிருந்தே அந்த தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தாய். அவர்கள் போட்ட வளையல் எனக்குத்தான் என்று விருப்பப்பட்டு அணிந்தும் கொண்டிருக்கிறாய் சிறு வயதில். அதனால் அந்த தெய்வத்தையும் நீ வணங்க வேண்டும். அதற்காக பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாம். மூன்று வெள்ளிக்கிழமையில மஞ்சள் குங்குமம் வச்சு வளையல் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு மூன்று குழந்தைங்களை கூப்பிட்டு உன்னுடைய இல்லத்துல உட்கார வச்சு நீ படையல் அந்த குழந்தைங்களுக்கு கொடு.
ம். ம். சரி.
கண்டிப்பாக உன்னுடைய பெண்மகள் உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷமாக வாழ்வார்கள்.
ம்.
நீ கேட்ட அந்த பூர்வீக எல்லையையும் இந்த ஆதிசக்தி தாய் உனக்கு பிடித்து கொடுப்பாள். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு காரணமும் உனக்கு இருக்கிறது. தேடி கொடுக்க வேண்டும் தாயே என்றும் தான் கேட்டு வந்திருக்கிறாய்.
ஆமாங்க.
உண்மைதானே?
ஆமாங்க.
அனைத்தையும் இந்த தாய் கொடுப்பாள். முதலில் உன்னுடைய குலதெய்வமான உன்னுடைய எல்லை தெய்வத்தையும் உன்னுடைய தாய் வீட்டு தெய்வத்தையும் நீ வணங்க வேண்டும். அதன் பிறகுதான் உனக்கு அனைத்தும் சரிவர நடக்கும். இப்ப இருக்கிற வீட்டுல இருந்து வெளியே வந்தேன்னா வலதுபுறம் உடனே ஒரு தெரு போகுது. அதற்கு எதிர் திசையில் இங்கு நாகக்கன்னியாக நாகத்தாய் வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கிறாள். அங்க இருக்கா?
கன்னிகா கோவிலா?
இப்ப இருக்கும் எல்லை. இப்போ உன்னோட வீட்டுல இருந்து வெளியே வரியா?
ஆமாங்கம்மா.
உன்னுடைய வீடு, வீட்டுல கொஞ்சம் இடம் இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூமா இருக்கு. திரும்பி இப்படி வரும்போது முதல்ல இங்க ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு, போஸ்ட் கம்பம் இருக்கு. இப்படி வந்த உடனே அது ஒரு தெரு வருது. அதற்கு எதிர் திசையில ஒரு சின்னதா ஒரு அம்மன் கோவில் இருக்கா?
அம்மன் கோவில் பக்கத்துல இல்லைங்கம்மா. நாங்க வெளியில வந்து ஆமா, ஆமா.
உன்னுடைய வீட்டுல இருந்து வெளியே வந்து வலதுபுறம் எதிர் திசையில ஒண்ணு இருக்கா?
எது பக்கத்
வேப்ப மரம் அரச மரத்தடியில் வெளியில ஒரு ஒரு திண்டு மாதிரி போட்டு அந்த மண்ணுக்கு அடியில வச்சிருக்காங்களா?
பக்கத்து தெருவுல இருக்கு.
அததான் உன்னுடைய வீட்டிற்கு பக்கத்துல வலதுபுறம் எதிர் திசையில்னு சொல்லிட்டு இருக்கேன் அம்மா.
சரிங்க, சரிங்க.
அங்க போய் எல்லை தெய்வம், உன்னுடைய எல்லை தெய்வம் மூணு வாரத்திற்கு அங்கேயும் போய் விளக்கு போடு வெள்ளிக்கிழமையில. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வீட்டில் நிறைய குழப்பங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
தெய்வங்கள் துணைக்கு வரவில்லை. உன்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆண்மகன் ஒன்று மாண்டு சாந்தி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறான். அதுவும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எங்க வீட்லயா?
உன்னுடைய குடும்பத்தில் ஆண் குழந்தை ஒன்று மாண்டிருக்கிறது.
இல்லையேம்மா.
ம் உன்னுடைய குடும்பத்தில் ஒன்று மாண்டிருக்கிறது.
இல்லையே, எனக்கு தெரிஞ்சு இல்லையே.
அது விரைவில் உனக்கு யார் என்று புரிய வைப்பதற்கு உன்னுடைய சொந்தத்திலேயே அனைவரும் நம் கேட்கும் சமயத்தில் இந்த தாய் புரிய வைத்து யார் என்பதை உரைப்பாள். சரியா?
சரி.
உன்னுடைய கணவன் வீட்டு வகையில் சகோதரர் வகையில் பிறந்த ஒரு ஆண் குழந்தை.
ஆ ஆமா. மாமியாருக்கு ரெண்டு குழந்த.
ம் இல்லைன்னு சொல்ற அந்த குழந்தையும் முழுவதுமாக வந்து நின்று கொண்டிருக்கிறது.
அப்பா இல்ல இல்ல முன்னாடி ஃபஸ்ட்டு.
காரணம், குலதெய்வங்களை அழைத்து இந்த ஆதிசக்தி தாயை என்ன தாயே நடந்தது, ஏன் இந்த சோதனை என்று நீ கேட்கும் சமயத்தில் அனைத்தையும் கூறினால்தான் உனக்கான அனைத்து விடிவு காலங்களும் கிடைத்து நீ கேட்டவை கிடை கிடைக்கும். அது மட்டுமல்ல, எனக்கென்று ஒரு பெரிய பதவி வேண்டும், அதுவும் இந்த ஈசனின் அருகில் இருக்க வேண்டும் என்றும் உன்னுடைய மனதில் என்ன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. முதலில் முழுமையாக உன்னுடைய கடமையை முடித்துத்தான் வெளியில் வர வேண்டும். இன்னும் மூன்று வருட காலத்திற்குள் நீ கேட்டவை கிடைக்கும். காரணம், எதற்கு இவ்வளவு காலங்கள் என்று இந்த தாய் கூறிக்கொண்டிருக்கிறாள் என்று உனக்கு புரியாமல் இல்லை. காரணம், நிறைய குழப்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பமும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
குழப்பம் என்று கூறியது முன்னோர்களுடைய வழியில் வந்த சாபங்கள் ஒன்று. சாபங்கள் என்று கூறியது ஆத்மாக்கள் சாந்தி அடையாமல் அலைந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய பெண் வீட்டு தெய்வமும் உன்னுடைய தாய் வீட்டு தெய்வமும் அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குலதெய்வம் ஆண் வாரிசில் வந்து உன்னுடைய கணவன் வீட்டு வகையில் வந்த பெண் தெய்வமும் அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் இந்த